அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. curry Leaf kuzhambu, கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது வதக்கி செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், சீரகம், வரமிளகா, தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, தேங்காய், ஒரு கப் கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். அதில் வெள்ளைப்பூடு, இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுட்டிக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். சீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கப்பு கருவேப்பிலையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆறுந்துட்டிக்கு நல்லா நம்ம கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா மசிய வேணாம், லைட்டாக நம்ம வதக்கி விட்டால் போதும். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தேங்காவை லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வறுத்துட்டு நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. curry Leaf குழம்புக்கு க நல்லா மசாலா ரெடி. இப்போ நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். curry Leaf kuzhambu செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா. இப்போ நம்ம செஞ்சுக்கலாம் குழம்பு. ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, உளுந்தம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ தே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பெருங்காயம் பொடி போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டுட்டு நம்ம நல்லா அதை வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சுட்டு காட்டுறேன்.
குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குழம்பு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. curry Leaf kuzhambu ரெடி, கருவேப்பிலை குழம்பு ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். curry Leaf kuzhambu, கருவேப்பிலை குழம்பு ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. சுட சுட சாதத்தோட கருவேப்பிலை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதம், கருவேப்பிலை குழம்பு ரெடி. டுடே லஞ்ச் சுட சாதம், கருவேப்பிலை குழம்பு, வெண்டைக்காய் புளிக்கூட்டு.